அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒரு ராசிக்கான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே தாங்க இருக்குது. அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியன் மகர ராசியில் நிற்கிறாரு, செவ்வாய் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு, புதன் மகர ராசியில் நிற்கிறாரு. இப்படி ஒவ்வொரு ராசிக்கான ஒவ்வொரு விஷயங்களும் மாறிக்கிட்டே இருக்கிறதால இந்த அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் இருக்குது, அதில் யாருக்கெல்லாம் மிக பெரும் அதிர்ஷ்டத்தை பெற போகிறாங்க, யாரெல்லாம் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன் தெரிந்து கொள்ளணும் அல்லது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு எதிர்வினையாக விஷயங்கள் நடக்குது அப்படின்லாம் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குதா, மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கலாம். நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. தொழிலுக்கு எதிராக கிளம்பிய போட்டிகளை துவம்சம் செய்ய தொடை தட்டி நீங்க நிற்பீங்க அப்படின்னு சொல்லலாம். துணிச்சலோடு வியாபாரத்துக்கு தேவையான முதலீடுகளை செய்வீங்க. சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பா சாதகமாகவே இருக்குங்க. கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயத்திலும் நீங்கள் நியாயம் தவறாமல் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே பெருசாக கோபமாக எடுத்துக்க வேண்டாம். கட்டுப்பாட்டோடு இருங்க. அறிவும் அருளும் உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெளிவான சிந்தனையோடு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம். உறவுகளில் பிணக்கு நீங்கி அனைவரும் ஒன்று சேர்வாங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில்துறைகள் முன்னேற்றமாக நடந்து பண வரவு அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகங்களில் ஆர்வத்தோடு ஈடுபடுவீங்கன்னு சொல்லலாம். சிலருக்கு எதிர்பாராத பண வரவு கிடைத்து தேவையை பூர்த்தி செய்யும் என்று சொல்லப்படுது. வியாபாரம் காரணமாக குடும்பத்தை சில காலம் நீங்கள் பிரிந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக கூட இருக்கலாம். அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்தில் இருக்கிறார் என்று சொல்லலாம். எந்த செயலையும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. தொழில் தொடர்பான வியாபாரத்தில் இருந்து தடைகள் விலகி ஓடும். அதே போல உங்களுக்கு உங்களுக்கு சந்திர பகவான் சாதகமாக நகர்ந்து செல்கிறார் அப்படின்னும் எடுத்த காரியத்தில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகளை பெரிதாக எண்ணாமல் லேசாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் சதுரங்க விளையாட்டை போல உங்களுக்கு சாகசமான காரியங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். புதிய தொழிலில் முதலீடு செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். அதே போல் ஆடை அணிகலன்கள் இவை எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு உண்டாகும். பணவரவு தாராளமானதாக இருக்கும். ஆலயங்களுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வீங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருந்த நல்ல செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். தொழிலுக்கு இருந்த எதிர்ப்புகள் விலகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறுப்புகளை விலக்கி பொறுப்புகளை பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கட்டுமான தொழில் சூடு பிடிக்கும்னு சொல்லலாம். மணல் வியாபாரத்தில் லாபம் கொழிக்கும். மேலும் தாய்மாமனுக்கு உதவி செய்வீங்க. உறவினர்களை ஒன்று சேர்ப்பீங்கன்னு சொல்லலாம். உத்தியோக உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கையில் நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். மேலும் மனதுக்கு பிடித்தமானவற்றை காதலை சொல்லக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வாகனங்களில் போகும்போது ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்கணும். கோவில் திருப்பணிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கங்கள் விலகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடகம். கடகம் ராசிக்காரர்களுக்கு கெட்டிக்காரத்தனமாக இல்லாவிட்டால் பெட்டியில் இருக்கக்கூடிய பணம் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் ரொம்பவே கெட்டிக்காரத்தனமாக எந்த விஷயத்தையும் கையாளணும். முக்கியமாக பண விஷயம். வெளியூர் பயணங்களில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. பணம் களவு போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம எச்சரிக்கிறோம். இதே போல் புதிய வீடு வாங்குவதற்கான சிந்தனை உங்களுக்கு உண்டாகும். வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வேலையில் நீங்கள் இறங்குவீங்க. தக்க சமயத்தில் உறவினர்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையோடு இருக்க சொல்ல நீங்கள் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட தூர பயணங்களில் அதிகமான செலவு உங்களுக்கு ஏற்படும். மேலும் தொழில் போட்டியாளர்களை வெற்றி கொள்வீங்க. வியாபாரத்தில் இருந்த சிக்கலை தீர்க்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. சந்திராஷ்டம காலம் வரும்போது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடு கண்டிப்பாக நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழிலுக்கு போட்டி அதிகரித்தாலும் கூட பெரிய கெடுதல் எதுவும் வராது. தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் திடீர் போட்டிகள் தோன்றி மறையக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கு இருந்த மன பாரமெல்லாம் குறைய போகுது. ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். புதிய தொழிலில் கண்டிப்பாக ஒரு முதலீடு செய்வீங்கன்னு சொல்லலாம். முயற்சிகளால் முட்டுக்கட்டைகளை தகர்த்து எறிவீங்கன்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து விடக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். புதிய பதவி மட்டும் இல்லாமல் புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடும். அடுத்தவர் பேச்சை எளிதில் நீங்கள் நம்பி விடாதீங்க. புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அரசு வேலையில் இருக்கிறவங்க மிகுந்த அனுகூலம் அடைவாங்க. குழந்தை இல்லாத வீட்டில் மழலை பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். தொழில் துறைகள் உங்களுக்கு வேகம் எடுத்தாலும் கூட கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். வியாபாரம் ஏற்ற இறக்கமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சிலர் வீட்டில் மணமேடை வர வந்து திருமணம் கூட தள்ளி போயிருக்கலாம். குடும்பத்தில் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் கோபம் காட்டாமல் இருக்கிறது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லை என்ற ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடு கண்டிப்பாக நீங்கும். வாய்க்கு ருசியான உணவுல அதிகமான நாட்டத்தை நீங்கள் காட்ட போறீங்க. வெட்டி பேச்சுகள் விவகாரத்தை கொண்டு வரக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் வெட்டி பேச்சை தவிர்க்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு எதிர்ப்புகளை முறியடிக்கக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மன நிம்மதி உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மங்கள நிகழ்ச்சிகளுக்கு தடையில்லை. ஆடம்பரமான விருந்து உபசரிப்புகளை செய்வீங்கன்னு சொல்லலாம். எதையுமே யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. அடுத்ததாக விருச்சகம் ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே போட்டி ஆகவே ஆகாதுங்க. அதனால் அந்த போட்டியை கைவிட்டுருங்க. பணிவாக நடந்து கொண்டா பொது இடங்களில் உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கும். மேலும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் எச்சரிக்கை அவசியம் தேவைப்படுது. கமிஷன் வியாபாரங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொண்டு வரும். நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் கண்டிப்பாக ஒரு அனுகூலமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக பொருளாதாரத்தை விரிவுபடுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் சார்ந்த சாதனை படைப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால் அரசாங்கம் உங்களுக்கு நல்ல ஒரு துரிதமாக நடக்கக்கூடிய வேலைகளை செய்து கொடுப்பாங்க. அடுத்ததாக தனுசு ராசி. பழைய பாக்கிகளை அதிரடியாக வசூல் செய்வீங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கலாம். மங்கள நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை செய்வீங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவு உங்களுக்கு தாராளமானதாக இருக்குன்னு சொல்லலாம். மனைவி பிள்ளைகளோடு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய காலகட்டம். கடந்த காலத்தில் வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் போடுவீங்க. மேலும் பிள்ளைகளுக்கான செலவு கைமீறி போகலாம். பழைய கடன்களை அடைக்கக்கூடியதாக இருக்கும். வீடு வாகன தவணை முறைகளை செலுத்துவீங்க. அடுத்ததாக மகரம். புது புது சிந்தனைகளால் வியாபாரத்தை பெருக்கக்கூடியதாக இருக்கும். துரோகிகளை கூட நண்பர்களாக மாற்றக்கூடியவங்க நீங்கள். சகோதரிகளுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் உங்களுக்கு மனம் கோணாமல் செய்வீங்கன்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். போட்டி பொறாமைகள் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் எப்பயுமே வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு கெடுப்பதற்கு என்ற புது நண்பர்கள் வருவாங்க. அதனால் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. விளையாட்டுக்கு பேசி வினையை விலைக்கு வாங்காதீங்க அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. அரசு துறை வேலைகளில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படலாம். அதனால் உங்களுக்கு சின்ன சின்ன காரியங்கள் தடைபடலாம். அடுத்ததாக கும்பம் ராசி. வேலை செய்யக்கூடிய இடத்துல எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் வீண் பழி வந்து சேரும் அப்படின்னு கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது.
மேலும் குரு பகவான் 4ஆம் வீட்டில் இருக்காரு. சுப நிகழ்ச்சிகள் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். மகளுக்கு தேவையான நகைகளை வாங்குவீங்க. திடீரென வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட வரலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனத்தை சிதற விடாமல் போகிறது நல்லது. எதிர்பாராத வகையில் பண வரவு உண்டாகும். அடுத்ததாக மீனம் ராசி. தொழில் முதலீடுகளை அதிகப்படுத்த அரசாங்க கடன் வாங்குவீங்க. கட்டுமான துறையில புதிய ஒப்பந்தங்களை பெறுவீங்க. பழுதான வாகனங்களை சீர்படுத்தக்கூடியதாக இருக்கும். அவசியமான வேலைகளை தவிர்த்து வெளியூர் பயணங்களை ஒத்தி வைக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சந்திரனுடைய சஞ்சாரம் சாதகமானதாக இல்லை அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய முன்னேற்றம் காண்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தேவையில்லாத பண செலவு உண்டாகி கடன் வாங்கக்கூடிய நிலையை கூட ஏற்படுத்தலாம். உடல்ல இருந்த எலும்பு பிரச்சனைகள் தீரும். மேலும் வாக்கு சாதுரியத்தால் உறவினர்கள் பிரச்சனையை தீர்ப்பீங்க. கேது 7ஆம் வீட்டில் இருக்கிறாரு. குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பு உண்டாகி மறையும் என்று சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் அடுத்தடுத்த நாட்களில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.